அனைவருக்கும் வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனல் வழங்கும் Nalam Tharum Padhigangal பகுதி 14ற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் திரு சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய தேவார திருப்பதிகம் ஒன்றை காண இருக்கிறோம். ஈசனை பல்வேறு தலங்களுக்கு சென்று பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் சேர நாட்டு கொடுங்கோளூரை அடைகிறார். அங்கு மன்னன் சேரமான் பெருமாள் சிறந்த முறையில் வரவேற்கச் செய்தார் Sundarar பெருமானை. சுந்தரரை பட்டத்து யானை மேல் அமரச் செய்து தமது இரு கைகளாலும் வெண்சாமரம் வீசி அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறார். அரியணையில் அமர்த்தி அவருக்கு அர்ச்சனை செய்து திருவமுது செய்து உபசாரம் செய்கிறார். சேரமானின் உபசாரத்தில் மகிழ்ந்து சுந்தரரும் சில காலம் அங்கே தங்கி அருளுகிறார். இதன் நடுவே சுந்தரருக்கு திருவாரூர் பெருமானை கண்டு வழிபடும் எண்ணம் தோன்றியது. அந்நினைவின் மிகுதியால் Sundarar தம் ஆற்றாமையை புலப்படுத்தி சேரமானிடம் விடை பெற்றுக் கொள்ள விழைந்தார். சேரக்கோனோ இவ் அரசுரிமையை தாங்களே ஏற்று நடத்த வேண்டும் என்று சுந்தரரிடம் இறைஞ்சி வேண்டுகிறார். சுந்தரரோ ஆரூரர் பெருமான் மேல் உள்ள ஆறா காதலால் தம்மை விடைபெறச் செய்து அனுமதிக்குமாறு சேரமானிடம் வேண்டி திருவாரூர் செல்கிறார். சேரமான் தமது திருமாளிகையில் உள்ள பொருள்களை பொதி செய்து சுந்தரரிடம் அளிக்கிறார் பரிசாக. பொன்னும் பொருளும் தந்து அருளிய ஆரூரானை மறக்கலும் ஆகுமோ என்று Padhigam பாடுகிறார் Sundarar பெருமான். சுந்தரருக்கே உரிய தக்கேசி பண்ணில் கைலைநாதன் மகிழும் காம்போதி ராகத்தில் பொன்னுமை பொருளும் தருவானை என்ற Sundarar Thevaram காண்போம். பொன்னும் பொருளும் பெற்று நோய்கள் களையப் பெற்று வாழ்வில் சிறப்புற நாம் நித்தம் ஓத வேண்டிய Padhigam. இப்பதிகத்தை ஓதுவோருக்கு அமரர் பதவியை அளிக்கும் ஈசனை நாம் நித்தம் பாடி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பொன்னுமை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பொன்னுமை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்றறிவொண்ணாயம்மானை எளி வந்த பிரானை இன்ன தன்மையன் என்றறிவொண்ணாயம்மானை எளி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே. அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே. கட்டமும் பிணியும் களைவானை காலற் சீரிய காலுடையானை விட்ட வேட்கை வெண் நோய் களைவானை விரவினான் விடுதற்கு அரியானை பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை அட்டமூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலும் ஆமே. ஆரூரானை மறக்கலும் ஆமே. கார்குன்றமழையாய் பொழிவானை கலைக்கெல்லாம் பொருளாய் உடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்குலுமாகி நின்றானை ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போதினில் முன் நின்று நம்மை சிலர்கள் கூடிச் சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனமுண்டே மதி உண்டே விதியின் பயன் உண்டே. முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமில் ஏறுடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. செறிவு உண்டேல் மனத்தால் தெளிவு உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல் மறிவு உண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வாழ்நாள் மேற் செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறி வண்டார் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடை மேற் புனைந்தானை அறிவு உண்டே ஊடல் அத்துயர் உண்டே ஆரூரானை மறக்கலும் ஆமே. ஆரூரானை மறக்கலும் ஆமே. பொள்ளல் இவ்வுடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி மெல்ல நின்று அவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் என் தமக்கே துணையென்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும் அள்ளலங்கழனி பழனத்தணி ஆரூரானை மறக்கலும் ஆமே. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண் உடையானை பரியானை வருத்தங்கலைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்துயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துள்கி நண்ணாதார்க்கு அரியானை அடியேற்கு எளியானை ஆரூரனை மறக்கலுமாமே. வாழா நின்று தொழும் அடியார்கள் வானாளப் பெரும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலர் இட்டு வணங்கார். நம்மையாள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெல்லாம் துணையாம் எனக் கருதி ஆளாவான் பலர் முன்பு அழைக்கின்றேன். ஆரூரானை மறக்கலுமாமே. விடக்கையே பெருக்கி பல நாளும் வேட்கையாற்பட்ட வேதனை தன்னை கடக்கில்பேன் நெறி காணவும் மாட்டேன். கண் குழிந்திரப்பார் கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை கங்கை சடையானை உமையாளை ஓர் பாகத்து அடக்கினானை அந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. ஒட்டியார் கொண்டு போய் ஒளித்தீட்ட உச்சி போதனை நச்சர வார்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்தூரும் அத்தேனை கட்டியை கரும்பின் தெளி தன்னை காதலால் கடல் சூட்டடிந்தீட்ட செட்டியப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலும் ஆமே. ஓரூரின்று உலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறதற்கு அரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடி நாய் உரைவல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே. ஆரூரன் நாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே. அமரலோகத்து இருப்பவர் தாமே. திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I request you all to kindly subscribe Naadhabrahmam YouTube channel. Please also follow our Facebook and Instagram page. Thank you.